அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக தேசிகாய நம.
மாறுமுகரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக சத்குருவே நம.
மாறுமுகரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது போயிட்டும் முருணர் அனைவர் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் அத்தீசாய நம. நந்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் இந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மண்ட இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான்.
காப்பான கருவூரார் போகநாதர், கண்ணை உலகத்தி சட்டைநாதர், பூப்பான குணர் பிரம்மசித்தர், முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கொரக்க பஞ்சலியார், கூர்மை இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அகத்தியமாசினமாய் நின்றோது அஷ்ட சித்துதனை இவார் கொள்கை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போஸ்தலெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியமாய் சமாண்டோது அசித்தனை இவார் இவார் அகத்தியரே கஷாய வேடம் இவார் அப்போஸ்தலெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரே தென்னிக்கு மேலே செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியே தனிட்டின் மேற் செல்ல யாருக்கும் தலையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்மெல்லாம் ஆனவர்.
அகத்தியதாம் மிக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு நம்பலாம் ஆனையாச்சி.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகாதேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு கே எம் இப்ராஹிம் ஐயா மற்றும் பாத்திமா அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் ஹிசாம், முகமது, சலீமா, கதிஜா அவர்கள் குடும்பத்தார்கள், காயல்பட்டினம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு கே எம் இப்ராஹிம் ஐயா, பாத்திமா அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள் ஹிசாம், முகமது, சலீமா, கதிஜா அவர்கள் குடும்பத்தார்கள், காயல்பட்டினம். மற்றும் நடராஜன் ஐயா அவர்கள் பேத்தி திருநகர் நடராஜன் ஐயா அவர்கள் பேத்தி ஹன்சிகாவுக்கு பதினாலாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ஹன்சிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். தாமோதர கண்ணன் சுப்ரியா தம்பதியர்கள் குழந்தைகள் தருண் பிரகாஷ் கன்சிகா இன்று கண் நேற்று பதினாலாம் தேதி நேற்று பதினாலாவது பிறந்த நாள் ஹன்சிகாவுக்கு பிறந்த நாள் கண் குழந்தை ஹன்சிகா ஹன்சிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிற திருநகர் மற்றும் ராணியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ஆனந்த் ஸ்ரீதர் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் அன்பிதா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசிய குடும்பத்துல மற்றும் ஹரிகரன் அபி தம்பதியர்கள் குழந்தைகள் யுகன் ரியா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கியோட ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களாக நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. வெளியே வாங்கய்யா.
முன்னாடி போய் வாங்கிட்டு வரணுமா? முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க. குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can, பத்து லிட்டர் கேனாலும் தண்ணி குடிச்சிக்கலாம்.
யாருன்னா வேணும்? சட்டில் வேணுமா? கீழே வைங்க. இதை ரெண்டு கேட்டு வைங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதிய உணவாக திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு கே எம் இப்ராஹிம் ஐயா, பாத்திமா அம்மா தம்பதியர்கள், குழந்தைகள், மகன்கள் இஷாம் முகமது, மகள்கள் சலிமா கதிஜா அவர்கள் குடும்பத்தார்கள். அவங்க இருக்கிறது காயல்பட்டினத்துல. மற்றும் திருநகர் நடராஜன் ஐயா அவர்கள் பேத்தி ஹன்சிகாவுக்கு இன்று பிறந்த நாளாவது பிறந்த நாள் பதினாலாவது பிறந்த நாள் காணும் ஹன்சிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். தாமோதர கண்ணன் சுப்ரியா தம்பதியர்கள் குழந்தைகள் தருண் பிரகாஷ் ஹன்சிகா இன்று ஹன்சிகாவுக்கு பதினாலாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நேற்று முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. மற்றும் உயர்திரு ராணியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ஆனந்த் ஸ்ரீதர் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் அன்விதா ஸ்ரீ குடும்பத்தார்கள் மற்றும் சங்கரன் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதி ஐயா வான்மதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்தில் மற்றும் ஹரிகரன் அபி தம்பதியர்கள் குழந்தைகள் யுகன் ரியா குடும்பத்தார்கள். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைக்கும். அந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம்.
ஆஸ்பத்திரியில் இருந்தா வரீங்க? யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு? தினமும் உண்டேனா பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, சரியா?
வெளியே வாங்க.
முடியாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. பாத்திரம் கொண்டாங்க, ஒரே ஆள் பத்து பாத்திரம்னாலும்.
தயிர் வேணுமா வேண்டாம்?
முருகாசரணம். ஓம் அகத்தீசாய.
சாப்பிட போறீங்களா?
அம்மா கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாட்டிக்கு.
உங்களுக்கு தட்டு வருமா?